கிழங்கு வறுவல், மரவள்ளிக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு என்னென்னு பார்த்துக்கலாம். கட் பண்ணது மரவள்ளிக்கிழங்கு இந்த சின்ன பீஸாக இப்படி கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நல்லா சீக்கிரம் வேகும். அடுத்தது வெங்காயம், தேவையான வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு, மிளகாத்தூள், அவ்வளோதான். இவ்வளோதான். இதுக்கு நிறையா ஐட்டம் தேவையே இல்லை. இதை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது மரவள்ளிக்கிழங்கு வந்து வேக வச்சுக்கலாம். குக்கர்லேயும் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை ஒரு குண்டானில் போட்டு வேக வச்சுக்கலாம். நான் இப்போ இதில் போட்டு வேக வைக்க போகிறேன். இதை இதை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி போட்டு வேக வைக்கணும். வேக வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கு உப்பு போட்டு வேக வைக்கணும். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் நான். இப்போது கிழங்கு வே வெந்துருச்சான்னு பார்ப்போம். ஒரு கத்தி வச்சு உள்ளே நல்லா குத்தி பாருங்கள், நல்லா போகுது, வெந்துருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிடலாம். இப்போது ஒரு கடாய் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ நம்ம மரவள்ளிக்கிழங்கு வறுக்க போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடணும். கடுகு போடுறேன். இப்போ நல்லா கடுகு வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டுட்டேன். நல்லா வதங்கணும். தேவையான அளவு கருவேப்பிலை போடணும். இதுக்கு என்ன எதுக்கு சைட் டிஷ்னால், நான் இன்றைக்கி வந்து பருப்பு சாதம் செய்ய போகிறேன். பருப்பு தாளித்து, வெறும் ஒன்றுமே இல்லை, வெறும் பருப்பில் தாளித்து தான் கொட்டியிருக்கேன். இந்த அடுத்தது அதை செய்ய போகிறேன். பருப்பு சாதத்துக்கு இது நல்ல காம்பினேஷன். நல்லா வதங்கட்டும். வ வதங்கினதுக்கப்புறம் இப்போ இந்த மரவள்ளிக்கிழங்கு வேக வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாத்தையும் போடணும். அடுப்பை லைட்டாக ஸ்லோ பண்ணிவிட்டு இப்போ மிளகாத்தூள் போடணும். ஏற்கனவே நம்ம கிழங்கு வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சமாக பார்த்துட்டு தான் உப்பு போடணும். இப்போ மிளகாத்தூள் மட்டும்தான், கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு போடணும். இது போதும்.
அப்படியே கரட்டி விட வேண்டியதுதான். அடுப்பை நல்லா ஸ்லோ பண்ணிக்கணும், இல்லைன்னா மிளகாத்தூள் இருக்கிறதால அடி பிடிக்கும். கிழங்கு உங்களுக்கு எந்த ஸ்டேஜ் வேணும்னு பார்த்து வேக வச்சுக்கோங்க. சில பேருக்கு நல்லா மையணும், சில பேருக்கு வந்து கொஞ்சம் கடிக்கிற பதத்தில் இருக்கணும். இப்போ நான் கொஞ்சம் கடிக்கிற பதத்தில் தான் நான் வேக வச்சுருக்கேன். நல்லா கிண்டி விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளிக்கணும். லைட்டாக அது ஒன்றா எல்லா சே எல்லா இடமும் சேர்றதுக்காக தான் தண்ணி, வேறு எதுக்கும் இல்லை. இது நல்லா வேகட்டும், நல்லா பச்சை வாடை போகணும். இது கிழங்கு ஒரு பக்கம் இருக்குது, ஒரு பக்கம் பருப்பு நான் வச்சுருக்கேன். அதை வந்து பருப்பை நான் பெருங்காயம் போட்டு வேக வச்சுட்டேன். நான் வேக வச்சாச்சு. இப்போது முடிஞ்சிடுச்சு. இன்னும் கொஞ்சோண்டு எண்ணெயை மட்டும் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா முருகலாக வேணும்னா முருகலாக செய்யலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு இது. அடுத்தது பருப்புக்கு தாளிப்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. இது இண்டாலியம்ன்றதால அடி பிடிச்சிருக்கு. இதே நான்ஸ்டிக்காக இருந்தால் நல்லா வரும். நான் தாளிப்புக்காக தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இப்போ கடுகு போடுறேன். பருப்பு தாளிக்கிறதுக்காக இது கடுகு போட்டுட்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு மட்டும் போதும். ரெண்டு காஞ்ச மிளகா மட்டும் போட்டுட்டு கருவேப்பிலை போடணும், அவ்வளோதான். இது வெடிக்கட்டும். வெடிச்சிடுச்சு. மிளகாயை கிள்ளி போடணும். கிள்ளி போட்டுட்டு கருவேப்பிலை இருக்குது பாருங்கள், அதையும் போட்டுடணும். ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து பருப்பில் கொட்டிடுறேன். பருப்பில் கொட்டிட்டு இப்போ நெய் போடணும். நெய் வந்து வீட்டில் வந்து காய்ச்சி உருக்குனது. இந்த ஸ்டேஜில் நெய் போட்டால் வாசனையாக இருக்கும். தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வேணும்னா சாப்பிடும்போது போட்டுக்கலாம். பருப்பு ரெடி ஆகிடுது.
பருப்பு ரெடி, கிழங்கு ரெடி. சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மழை நேரத்துக்கு இது நல்லா இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.